கர்த்தர் மகிமையுண்டாவதாக. இன்றைய வேதவசனம் யோசுவா மூன்றாம் அதிகாரம் ஐந்தாம் வசனம். யோசுவா ஜனங்களை நோக்கி, உங்களை பரிசுத்தம் பண்ணிக் கொள்ளுங்கள், நாளைக்கு கர்த்தர் உங்கள் நடுவிலே அற்புதங்களை செய்வார் என்றான். யோசுவா ஆபிரகாம் யோசுவா அந்த இஸ்ரவேல் ஜனங்களை நடத்தும் போது யோசுவா சொல்ற இஸ்ரவேல் ஜனங்களை பார்த்து சொல்ல லைன் இது. நீங்க இன்னைக்கு இன்னைக்கு பரிசுத்தம் பண்ணுங்க, உங்களை பரிசுத்தம் பண்ணிக்கொள்ளுங்க, நாளை கர்த்தர் உங்கள் நடுவிலே அற்புதம் செய்வார். இப்போ இன்னைக்கு நம்ம பரிசுத்தம் ஆனாதான் நாளைக்கு அற்புதம் செய்வார். நம்ம லைஃப்ல நம்ம ஒரு வாழ்க்கை நிறைய காரியங்களுக்காக நம்ம பிரயாசப்பட்டு ஜெபிச்சுட்டு இருப்போம். பரிசுத்தம் இல்லாமல் ஜெபிச்சுட்டு இருந்தோம், சில அற்புதங்களை பெற முடியாமல் இருக்கும். அப்போ கர்த்தர் சொல்றார், இன்னைக்கு நம்ம பரிசுத்தம் பண்ணுங்க, கர்த்தர் நாளைக்கு உங்க வந்து அற்புதம் செய்வார். இப்போ நம்ம வாழ் லைஃப்ல இருக்கும்போது ஏதாவது பரிசுத்த கிரியைகள், ஏதாவது ஏதாவது விடாத பாவங்கள் இருக்குமானால் நம்ம ஏதாவது இன்னைக்கு இந்த திறந்த ஜெபிக்கிற வேலையில நம்ம அறிக்கையிட்டு மன்னிப்பு கேட்டு இயேசு ரத்தத்தால் கழுவப்பட்டு ஒரு விஷயம் மன்னிப்பு கேட்டு பரிசுத்தமாகுவோம். நீ எதெல்லாம் ஜெபிச்சுட்டு இருக்கீங்களோ அதுக்கெல்லாம் கர்த்தர் நாளைக்கு கிருபை செய்வாராக. நாளை பதில் கிருபை செய்வார். தேவன் தாமே கிருபை செய்வாராக. ஆமென்.